மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி வெயிலின் தாக்கம் அதிகரித்து கொண்டிருக்கிற காரணத்தினால் chennai தெற்கை பொறுத்தவரை அனைத்து இடங்களிலும் அனைத்து வட்டங்களிலும் நீர்மோர் பந்தல்கள் திறந்து பொதுமக்களுக்கு பழங்கள், நீர், மோர், இளநீர், நுங்கு போன்ற இந்த வெயில் உபாதைகளை தணிக்கும் உபயோகரமான பொருட்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோழிங்கநல்லூர் பகுதியிலும், அதேபோல் கந்தஞ்சாவடி பகுதியிலும், கொட்டிவாக்கம் கடற்கரை சாலை போன்ற 4 இடங்களில் இன்றைக்கு இந்த நீர்மோர் பந்தல்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பந்தலிலும் தர்பூசணி பழம், கிர்னி பழம், மோர், ரோஸ் மில்க், நுங்கு, இளநீர் போன்ற இந்த வெயிலுக்கு ஏற்ற வகையிலான அந்த உபயோகரமான பொருட்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதேபோல் chennai, தென் chennai யில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் கடந்த ஒரு மாத காலமாக இந்த நீர்மோர் பந்தல்கள் மிக சிறப்பாக இயங்கி வருகிறது. மாண்புமிகு இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறையின் அமைச்சர் அவர்கள், இளைஞரணி தோழர்கள் எல்லா இடங்களிலும் பொதுமக்களுக்கு இதுபோன்ற நீர்மோர் பந்தல்களின் வாயிலாக சேவையாற்றிட வேண்டும் என்கின்ற வகையில் அறிவுறுத்தினார்கள்.
Play by USB drive.
அந்த வகையில் திமுக கழகத்தின் சார்பில் பகுதி கழக நிர்வாகங்களும் இளைஞரணி அமைப்புகளும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு இந்த பணியை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு 2023 செப்டம்பர் திங்கள் 23ஆம் தேதி இந்தியாவில் இருக்கிற மனிதநேயமிக்க எல்லோருமே மகிழ்ச்சி அடைகிற வகையிலான ஒரு அறிவிப்பை ஒன்றினை வெளியிட்டார்கள். அந்த அறிவிப்பானது உடல் உறுப்பு தானம் செய்பவர்கள், குறிப்பாக இறந்து போனவர்கள், தங்களுடைய மூளைச்சாவு அடைந்தவர்கள் தங்களுடைய உடல் உறுப்புகளை தானம் செய்கிற வகையில் அவருடைய உற்றார் உறவினர்கள் அனுமதிக்கும் பட்சத்தில் இந்த உடல் உறுப்பு தானம் செய்தவருடைய உடலுக்கு, குறிப்பாக மூளைச்சாவு அடைந்தவருடைய உடலுக்கு அரசு மரியாதை செய்யப்படும் என்கின்ற அறிவிப்பை கடந்த செப்டம்பர் திங்கள் 23ஆம் தேதி அறிவித்தார்கள். அவருடைய அறிவிப்பு இன்றைக்கு இந்தியா முழுவதிலும் இருக்கிற பல்வேறு மாநிலங்களிலும் செயல்படுத்த தொடங்கியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அந்த அறிவிப்பு அறிவித்ததற்கு பிறகு செப்டம்பர் 23ஆம் தேதிக்கு பிறகு பெரிய அளவில் மக்கள் ஆர்வம் கொண்டு மூளைச்சாவு அடைந்தவர்களுடைய உடல் உறுப்புகளை தானம் செய்ய முன்வந்து தானம் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே கடந்த ஆண்டை பொறுத்தவரை 2023 பொறுத்தவரை வரை 178 பேர் அந்த உடல் உறுப்பு தானம் செய்திருக்கிறார்கள். 178 பேரிடத்திலிருந்து 1000 உடல் உறுப்புகள் தானமாக பெறப்பட்டு 1000 பேர் பயனடைகிற வகையில் அந்த உடல் உறுப்புகள் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2022 பொறுத்தவரை இந்திய அளவில் உடல் உறுப்பு தானம் செய்வதிலும் உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகளிலும் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி பெஸ்ட் ஸ்டேட் அவார்டு ஒன்றை தந்தார்கள். அந்த ஆண்டு உடல் உறுப்பு தானம் நடைபெற்றவர்களுடைய எண்ணிக்கை 156 பேர். ஆனால் கடந்த ஆண்டு அதையும் கடந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவிப்புக்கு பிறகு இன்றைக்கு 178 மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து உடல் உறுப்புகள் தானமாக பெறப்பட்டு 1000 உடல் உறுப்புகள் இன்றைக்கு பல்வேறு தரப்பினருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, இந்த ஆண்டு இதுவரை 130 நாட்களில் 102 உடல் உறுப்பு தானங்கள் நடைபெற்றிருக்கிறது. கடந்த ஆண்டு முழுவதும் 178, அதற்கு முந்தைய ஆண்டு 156. தொடர்ந்து ஒரு 6-7 ஆண்டுகளாக மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்ட அந்த உடல் உறுப்பு தானம் பற்றிய அந்த விழிப்புணர்வும் ஆணையமும் அதனால் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தொடர்ந்து முதலிடத்தில் இருந்து வருகிறது. அந்த வகையில் கடந்த ஆண்டும் 178 உடல் உறுப்பு தானங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதன் மூலம் 1000 உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு 130 நாட்களிலேயே நேற்றோடு 102 பேர் உடல் உறுப்பு தானங்கள் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவில் ஒரு மனிதநேயமிக்க ஒரு மனிதாபிமான பாராட்டுக்குரிய ஒரு நிகழ்வாக இது இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொடர்ந்து நாய்க்கடி சம்பவம் அதிகரித்தது. மருத்துவமனையில் போதுமான மருந்து வசதிகள் ஏற்படுது.
இல்லை, எல்லா வசதிகளும் மருத்துவமனையில் இருக்குது. போய் நாங்கள் தான் நேரடியாக ஆய்வு பண்ண முடியல. காரணம் இந்த கோட் ஆஃப் காண்டக்டு எல்லா இடத்துலையும் இருக்குது. போதுமான அளவுக்கான சிகிச்சைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.